Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா துவையல் ரெசிபி தான்.
இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொள்ளு வச்சு பண்ணுற துவையல் ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கொள்ளை வந்து நம்ம டயட்டில் சேர்த்துட்டே வந்தோன்னா கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைச்சி விட்டுரும். இப்போது துவையல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பேனில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கலர் மாறுற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொள்ளு வந்து நம்ம வறுக்க வறுக்க நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. மெயினாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்சி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த துவையலும் நல்லா காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். பூண்டு தோல் உரித்து அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே இந்த மாதிரி துவையல்களை நம்ம ரோஸ்ட் பண்ணும்போதே லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணோன்னா இந்த பருப்பெல்லாம் வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும். கொஞ்சம் கலர் மாதிரி லைட்டாக பிளாக் ஆச்சுன்னா கூட அந்த ஃப்ளேவரே நம்மளுக்கு வராது, டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் வதக்கும் போதே நம்ம பார்த்து வதக்கணும். அடுத்தது கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா தூள் பெருங்காயம் லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்கறதுனால இது கூடவே போட்டு நான் வதக்கிட்டேன். இப்போ ஒரு 4 கொத்து கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக போட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு சின்ன கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். அதையும் லைட்டாக கலர் மாறுற வரைக்குமே வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் போடாமல் பண்ணுறதோட தேங்காய் போட்டு பண்ணுறது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட நல்லா வதக்கிக்கோங்க. மொத்தமாக வதக்கி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த கொள்ளு சேர்த்துக்கலாம். அடுத்தது தேங்காய், புளி, காஞ்ச மிளகாய் அது எடுத்து வச்சுருக்குள்ள அதையும் சேர்த்துட்டு தண்ணி வேணும்னா நம்ம லைட்டாக சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போதே ஃபஸ்ட்டு ப்ளெயினாக அரைச்சிடுங்க. அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம பார்த்து பார்த்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா சூடான சாதத்தில் இந்த துவையல் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அன்றைக்கி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு அந்த க்ரன்ச்சினஸ் அப்படியே இருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவை பதத்துக்கு ரொம்ப சாஃப்டாலாம் அரைக்க வேண்டாம். கொள்ளு வந்து ரொம்ப ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம இன்றைக்கி தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கின உடனே தூள் பெருங்காயமாக இருந்தால் லாஸ்ட்டாக நீங்கள் எண்ணெயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி துவையலில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா சூடான சாதத்தில் ஒரு உருண்டை துவையல் எடுத்து வச்சுட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து, இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.